பண்ணோமா ஏதாவது பண்ணோமா ஒன்றே ஒன்று பண்ணோம் ஐயா எனக்கு எதுவும் தெரியாது எதுன்னு தெரியாது ஓரமாக உட்காந்து எங்கேயாவது கோவிலில் போய் இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க எங்கேயாவது போய் ஓரமாக உட்காந்து ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமல சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும் ஒன்றும் இல்லை நேற்று எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தாயா நெற்றி நிறையா ஊதியம் வைப்பேன் எங்கள் வீட்டு செல்ஃபில் ஒரு முருகன் படம் இருக்கும் படம் இருக்குது ஒரு ரெண்டு விளக்கு இருக்குது அதை தாண்டி எனக்கு பெரிய வசதியெல்லாம் கிடையாது அது தினமும் காலையில் எந்திரிப்பேன் நீ இருக்கியா இல்லையா என் பேச்சை கேட்குறியா கேட்கலையாலான்னு தெரியாது ஆனால் என் கடமும் உனையை பற்றி பாடுறது அப்போ மனசுக்குள்ளே நம்ம சொல்லுவோம் கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே உன்னை நான் மறக்கவே மாட்டேன் முருகன் நீங்கள் கிளம்பி வெளியே போவீங்க முருகன் அங்கிருந்து சொல்லுவார் உன்னையும் நான் மறக்கவே மாட்டேன் நமக்கு முன்னாடி வேலும் மயிலும் போகும்